தலைவி சரஸ்வதி. என் குருநாதர் அர்ஜுன் சம்பத்ஜி ஆணைக்கிணங்க தொடர்ந்து இந்து கடவுளையையும் இந்து சம்பிரதாய சடங்குகளையும் இழிவுபடுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இந்த மைனர் விஜய் என்கிற அயோக்கியன மகனே, சும்மா நீ வந்து வீடியோவை வந்து போட்டுட்டு உட்காந்துட்டு சிவபெருமான் இப்படி ஆடினாரு, சிவபெருமான் அப்படி ஆடினாரு அப்படின்ட்டு இந்த கதை மயிரெல்லாம் சொல்லிட்டு இருக்காதடா. நீ உண்மையான ஆம்பளையா இருந்தீனா சென்னையில தாண்டா நான் இருக்கேன், ரோட்டுக்கு வாடா, நீ வாயில செருப்பு எடுத்து உன்னை கப்ப கொடுத்து அடிக்கிறனா இல்லையான்னு பாரு. தமிழ்நாடு முழுவதும் இப்ப நான் சொல்றேன்டா, தமிழ்நாடு முழுவதும் கேஸ் கொடுத்தாச்சு. ஆனா கேஸ் கொடுத்து காவல்துறைய எந்த ஒரு தவறான எண்ணத்திலையும் நான் பேசவில்லை. ஆனா தொடர்ந்து இது மாதிரி இழிவுபடுத்தி பேசிட்டே இருக்கிறீங்க. இன்னைக்கு அர்ஜுன் சம்பத் அவர்கள் வந்து இந்த மீட்டிங் நடத்துறதுக்கு உண்ணாவிரத போராட்டத்துக்கு பொறுக்கி நாயி வாழ்த்து சொல்லி இருக்கிறேன். ஏண்டா நீ எல்லாம் சோறுதுங்கிறியா, சோத்துட்டுட்டு மலத்தை திங்கிறியாடா நாய? உண்மையா சொல்றேன்டா, யாரு வேணாலும் விட்டுட்டு போலாம், அகிம்சை வழியில போவாங்க, அப்படி இப்படின்ட்டு போலாம். நாளைக்கு காலையில உனக்கு பின்னாடி எவன் இயங்கிட்டு இருக்கிறானோ திராவிட கழக ஆபீஸ் அலுவலகத்தை வந்து நாளைக்கு காலையில ஒத்த ஆளாடா, யாரையும் நான் கூட்டிட்டு வரல, ஒத்த பொம்பளையா நான் வர்றேன், வந்து முற்றுகை போராட்டம் பண்ற. அதுக்கப்புறம் இந்த திராவிட கட்சியில எவன் உனக்கு சப்போர்ட்டுக்கு வர்றானோ பாத்துக்கலாம்டா. ஏன்னா உங்களை எல்லாம் வந்து நீ இப்படியே உட்கார்ந்துட்டு இருந்தோம்னா இப்படியே சிவபெருமானை இழிவுபடுத்துவீங்க. எல்லாரும் பொறுமையா போ போயிட்டே இருப்பாங்க. நான் போக மாட்டேன். திட்டமிட்டபடி நாளை காலை பத்து முப்பது மணிக்கு திராவிட கழக அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் நடைபெறுகிறது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. என்ன விளைவுகள் வந்தாலும் சந்திப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். முதல் கட்டமாக இதை எடுக்கிற இதுல வந்து டேய் நீ ஆன்மீகவாதி நாத்திகன்னு சொல்லிட்டு திரியிறியல்ல, ஆன்மீகமா நாத்திகன் ஜெயிக்குதுங்கிறத தொடர்ந்து ஒத்த பொம்பளைய சென்னையில முகாமிட்டு உனக்கு ஒரு முடிவு கட்டாம இந்த கோயமுத்தூர்காரி இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்டா. ஆம்பளை நான் பொம்பளைடா. நாய பரதேசி நாய, ஒரு அட்ரஸ் முகவரி இல்ல, நீ எல்லாம் வந்து எங்க தெய்வ தெளிவுபடுத்திட்டு இருக்கிறியா? நாளைக்கு உனக்கு இருக்குதுடா சிறப்பான அபிஷேகம், நாளைக்கு நான் வச்சுக்கிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோ.